ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தாவத் ஸ்டைல் மட்டன் குருமா எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது என்ன தாவத் ஸ்டைல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வேறு ஒன்றுமே இல்லைங்க. விருந்துக்கு வரவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ரிச்சாக நல்லா கிராண்டாக சமைக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி சமைக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சில இன்க்ரீடியன்ஸ் வந்துட்டு நான் அவாய்ட் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த பாதாம், முந்திரி, கசகசா இந்த மாதிரி ஐட்டம்ஸை வந்துட்டு நான் ஆட் பண்ணல. ஏன்னா விற்கிற விலைக்கு கண்டிப்பாக எல்லாராலையும் அதெல்லாம் வாங்கி போட்டு அரைச்சி செய்ய முடியாது. ஸோ அது இல்லாமலே பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். ஸோ இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபிக்கு நான் வந்து அரை கிலோ மட்டன் வந்து வாங்கியிருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியை வடிய வச்சுட்டு எடுத்துக்கலாம். இதில் நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபிக்கு தயிர் வந்து ரொம்ப முக்கியம். தயிர் வந்துட்டு புளிக்காத தயிராக இருந்தால் இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வந்து சமைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் இல்லைனா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை வந்து நம்ம இந்த மாதிரி மேரினேஷன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி திக்கான புளிக்காத தயிராக ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஊற்றிக்கலாம். அடுத்ததாக 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், காரமான மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணும்போது காரம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். இல்லை ரொம்ப நல்லா காரமாக வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா மிளகாத்தூள் இனி ஒரு அரை ஸ்பூனோ இல்லை ஒரு ஸ்பூனோ கூட நீங்கள் கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை குறைஞ்சது அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் இந்த மசாலாலாம் நம்ம ஊற வைக்கணும். இல்லை ஒரு வேளை நீங்கள் நைட்டே மட்டன் எடுக்கிறீங்கன்னா நைட்டே இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இல்லை காலையில் வாங்கினீங்கனாலும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா காலையில் வாங்கிட்டு மசாலாலாம் போட்டுட்டு ஊற வச்சுட்டு மத்தியானம் நான் இந்த குருமா செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம் இந்த மசாலாவில் இந்த மட்டன் ஊறிச்சு அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். மட்டனும் நல்லா சாஃப்ட் ஆயிரும். அடுத்ததாக குக்கரில் ஒரு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நல்லா பெரிய சைஸில் 2 வெங்காயத்தை நல்லா மெலீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் அதோட கலர் ஃபுல்லாக மாறி வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இதை நம்ம இந்த எண்ணெயை நல்லா இந்த மாதிரி புழிஞ்சிட்டு வெளியில் எடுத்துடலாம். இப்போ நம்ம வதக்கி எடுத்த அந்த வெங்காயத்தை நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி சேர்த்தி மையாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நர நரன்ட்டுலாம் அரைக்கக்கூடாது. நல்லா தண்ணி சேர்த்து மையாக இருக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த குருமா நல்லா டேஸ்டியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வெங்காயம் வறுத்த அதே எண்ணெயில் 2 பிரிஞ்சலை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மட்டனை இதில் சேர்த்திடலாம். அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. எண்ணெயில் மட்டன் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வறுத்துட்டு அரைச்சா அந்த வெங்காய பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
கூடவே குருமாக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்திக்கலாம். மட்டனும் மசாலாவும் நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போவே பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா நீங்கள் கொஞ்சம் ரிச்சாக செய்யணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த வெங்காயத்தோட கொஞ்சம் பாதாம், முந்திரி, கசகசா இதை தண்ணியில் ஊற வச்சுட்டு சேர்த்து அரைச்சி ஆட் பண்ணிங்க அப்படின்னா இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து நல்லா ரிச்சாக இருக்கும். இதை வந்து பூரி, சப்பாத்தி, பரோட்டா, கீ ரைஸ் இந்த மாதிரி எது கூட தொட்டு சாப்பிட்டாலுமே டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். குருமா நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே நம்ம மட்டனை ஊற வைக்கும் போதே ஆட் பண்ணியாச்சு. ஸோ இன்னும் நீங்கள் தேவைப்பட்டால் உப்பை வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான அட்டகாசமான மட்டன் குருமா ரெடி. இதில் நம்ம பார்த்திங்கன்னா தக்காளியோ இல்லை தேங்காவோ எதையுமே வந்துட்டு ஆட் பண்ணல. பட் இருந்தாலும் அந்த குருமா பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காகவும் நல்லா க்ரீமியாகவும் இருக்குன்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.